பணக்கார குடும்பத்தோ அல்லது பெரிய 1040 என்று பார்த்தேன். சொல்ல ஒருவன் எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் தெரியும் என்று வல்லவர்களின் வாக்கிய சிறந்த மனிதர்களை நம்மவரை புகழ்ந்து கொண்டார். அண்மையில் ஒரு சம்பவம் விரும்புகிறேன். ஒரு ஸ்டுடியோவாக சென்று கொண்டார். ஒரு சிறுவனாக, சிறு வயது, இளம் பருவம், உடனே நீ அழகாக இருக்காய், உனக்கு எது வேஷம், நீ கதாநாயகன் நடிக்கிறேன் என்று தலைவர் 10 ரூபா வச்சிருக்கிறார். இடத்துல போய் போய் ஸ்டுடியோ இருக்கு, அந்த வாய் 3 கிலோமீட்டர் நடந்து போய் 3 ரூபா செலவு 7 ரூபா வச்சிருக்கு. அப்பொழுது ஒரு பயணர் ஐயா இருக்கிறார். அவரிடம் இதுதான் என்ன என்று இருக்கிறார். அங்கு நான் பட்டினியாக கிடக்கின்றேன், எனக்கு அப்படி வழி இல்லை என்று சொல்கிறார். தலைவர் அவரே நடந்து சென்று ஒரு இடத்துல வாய்ப்பு தேடிக்கிறார். பாக்கெட்ல இருக்கக்கூடிய அந்த 7ல 4 ரூபாய் அந்த முதியவரிடம் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டு செல்லுங்கள் என்று தன் சிறு வயதில் 1940களில் நான் சொல்கிறேன். சிறிதிலே தான் பார்வையாளராய் தன் பாக்கெட்டில் இருக்க பணத்தை இரவி பசிப்பிணி போக்கி வள்ளல் ஆரம்பித்த இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதன் தான் கொடை வள்ளல் என்று பெயர். அப்பேற்பட்ட அந்த புரட்சியை உருவாக்கி 7/10/1972 அண்ணன் அவர்கள் சொன்ன மற்ற இயக்கம் நமக்கு நேரடியாக எதிர்க்கக்கூடிய முன்னேற்ற கழகத்திற்கும் சொந்தக்காரர் புரட்சி தலைவர் தான். திராவிட இருக்கக்கூடிய முன்னேற்ற கழக சின்னத்தை மக்களிடம் கொண்டு சென்றவர் அறிஞர் அண்ணா உத்தரவு பிரகாரம் செய்தவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கனியானது நல்ல வேலை நடிகிறது என்று பேரறிஞர் அவர்கள் குறிப்பிட்ட இதய கனி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அப்பேற்பட்ட புரட்சி தலைவர் உருவாக்கிய இந்த இயக்கத்தை கட்டி காத்து புரட்சி தலைவர் அண்ணா, புரட்சி தலைவர் அவர்களுடைய இட்ட கட்டளை எல்லாம் அன்னதானமாக அன்னபூர்ணத்தான் இந்த இயக்கத்துக்குள்ளே உள்ளே நுழைந்தார் புரட்சி தலைவர் அண்ணா அவர்கள். அவர் இருந்த பதவி என்ன? உத்தரவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு உள்ளே குழு உறுப்பினராகத்தான் நம்ம புரட்சி தலைவர் அவர்கள் முதன் முதலாக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னால் கொள்கை பரப்பு செய்து பல்வேறு பதவிகள் வந்தன. அப்படி புரட்சி தலைவர் வழிவந்த அண்ணா அவர்கள் நமக்கு பயிற்சிகள் செய்து மக்களுக்கு சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி சொல்லாத சிறைகளை நிறைவேற்றி அந்த ஏழைகளுக்கு பசிப்பை நீக்கி அது மட்டும் கல்வியை கொடுத்து அவர்கள் ஏழை குழந்தைகள் பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் வரை தாலிக்கு தங்கம் முதற்கொண்டு லேப்டாப் முதற்கொண்டு கல்யாணத்துக்கு முதற்கொண்டு அத்தனையும் கொடுத்த அந்த தாய் கடைசியா ஆரம்பித்த அந்த அம்மா உணவகம் 2 கொடுத்தா சாப்பிட்டு வரக்கூடிய அந்த உலகத்தையும் மூடிவிட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த அம்மா அவர்கள் அம்மா உணவகத்தை பார்த்து உலகிலே மக்களை எல்லாம் முன்னுதாரணமாக எடுத்த அந்த இயக்கத்தை திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அப்பேற்பட்ட புரட்சித் தலைவர் அண்ணா அவர்கள் நம்மை எல்லாம் விட்டு பிரிந்த போது நிறைவுதான் சொல்ல வேண்டும், கடைசியாக என்று சொல்லக்கூடாது. மனதில் வாழ்ந்து கொண்டே இருக்கிற தலைவர்களை நாம் என்றும் நினைத்துக் கொண்டேதான். கடைசியாக அந்த சட்டசபையிலே ஆற்றிய உரை என்ன? எனக்கு பின்னும் இன்னும் பல நூற்றாண்டுகள் கடந்தாலும் இந்த மக்களை ஆளக்கூடிய இயக்கமாக இருக்க புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் குறிப்பிட்டு சென்றார். இன்று நாம் 54, 55, 56, 4 பாண்டாரு. எங்களுக்கு என்ன பேச்சு, வேற என்ன பேச்சு பேசுறாங்க, எப்ப ஆரம்பிச்சது பேசிக்கிறது. அது போல 54வது நம்ம தொட்டிருக்கிறோம். ஒரு இயக்கம் வந்து 10 நாள்ல கட்சியை வேணாம்னு போறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, தேர்தல் வைக்கிறதுக்கு முன்னாடி வேணாம்னு போறவங்க இருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்? இந்த 54 வருஷத்துல அண்ணன் சொன்ன 32 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த இயக்கம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம். ஆண்ட இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எந்த ஒரு குறையும் கிடையாது. மக்களுக்காகவே வாழ்ந்த தலைவர்கள் தான் நம்முடைய தலைவர்கள். ஏற்பட்ட புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் கையிலே 4.5 ஆண்டுகள் முதல்வராக இருந்தார். எங்காவது ஏதாவது பிரச்சனை என்று வந்தார் ஏனும் குறை சொன்னார்களா? ஈவன் சொல்ல போனா மற்ற நம்ம வந்து அப்ப இருந்தும் எந்த அரசும் நம்மை தான் செய்தார்கள். ஏனென்றால் அவருடைய வள்ளல் வாரி தந்தவங்க. அப்படித்தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எடப்பாடியார் 4.5 ஆண்டுகளிலே இவர்கள் விட்டு சென்ற அத்தனை பணிகளையும் செய்தார். எங்காவது லேப்டாப் கொடுக்காம இருக்கிறாங்களா? அம்மா உணவகத்தை நிறுத்தார், தாலிக்கு தங்கத்தை நிறுக்கிறார்கள், 8 கிராம் கொடுத்தாங்க, கொடுத்ததை 5 கிராம் கொடுத்தார். இத்தனை கொடுத்த இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாங்கள் அறிவோம். இத்தாண்டுகள் இருந்தாலும் இந்த நாளே 30 வருஷமா வந்து நீங்க எதிர்கட்சி இருக்கீங்க. நாம் எதிர்கட்சியில் இருந்தாலும் எத்தனை வைத்தாலும் அனைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் கட்டிக்கார இயக்கத்தை நாம் கொண்டாட வேண்டும். சொல்ல இங்கே திரளாகக்கூடிய அத்தனை நல் உள்ளங்கள் அத்தனை பேரும் அணி வேறாக இருந்து கிளைக்கழக தொண்டர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், இங்கே நகர்ப்பகுதியில் அத்தனை பேரையும் உங்களை தனித்தனியாக நாங்கள் வந்து மாற்றியோ வேறு எந்த பதவி அடிப்படை யாரையும் பாரு. புரட்சி தலைவர் சொல்வது இந்த தொண்டர்களை வைத்து அண்ணன் சொன்ன மாதிரி புரட்சி தலைவர் வாழ்ந்து பஸ் ஓடும் அப்படி சொல்லிட்டு விட்டாங்க. அது போல இந்த இதுல வந்து ஒருத்தருக்கு இருக்கு இல்லை எதுவுமே அதிமுக என்ற கரை வேட்டி கட்டுவதற்கு உரிமை இருந்தால் நாம் தான் முதல்வர், நாம் அனைவருமே முதலமைச்சர். அப்படித்தான் இந்த இயக்கம் இன்று கொண்டிருக்கின்றது. இந்த காலப்போக்கிலே நீங்கள் அத்தனை மக்கள் புரிந்துகிறார்கள். நிலக்கோட்டை நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இந்த மாதிரி நிலக்கோட்டை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர கோட்டை மீண்டும் நிரூபிப்போம். அந்த அடிப்படையிலே.
வணக்கம், இது TAMIL POWER NEWS. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.